Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Pallikaranai சதுப்பு நிலத்தில் குடியிருப்பு வளாகம் கட்ட வழங்கப்பட்ட அனுமதியை ரத்து செய்ய கோரி அதிமுக வழக்கு தொடர்ந்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் செந்தில்குட்டி வழங்க கேட்கலாம். செந்தில்குட்டி, விவரம்.
சென்னை பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல பன்னடுக்கு குடியிருப்பு வளாகம் கட்ட CMDA அனுமதி அளித்ததாக அண்மையில் ஒரு சர்ச்சை எழுந்த நிலையில பல்வேறு கட்சிகளும் அதற்கு கண்டனம் தெரிவித்து வந்தன. இதையடுத்து சதுப்பு நிலத்தில் கட்டடம் கட்ட அனுமதி அளிக்கவில்லை எனவும் சதுப்பு நிலத்திற்கு வெளியே தனியார் பட்டா நிலத்தில் அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாகவும் தமிழக அரசு தரப்புல அதற்கு விளக்கம் அளிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பன்னடுக்கு குடியிருப்பு வளாகம் கட்ட அனுமதி அளிக்க உத்தரவை ரத்து செய்ய கோரியும், மேலும் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை சுற்றி 1 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு எந்த கட்டுமான பணிகளுக்கும் அனுமதி அளிக்கக்கூடாது என்ற கோரிக்கையுடன் அதிமுக வழக்கறிஞர் தரப்புல வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் என்பவர் பொதுநல வழக்கு ஒன்றை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார். அதுல சுற்றுச்சூழலுக்கு பல்வேறு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய சதுப்பு நிலத்தில் கட்டுமான பணிக்கு சட்டவிரோதமாக அனுமதி அளிக்கப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். மத்திய அரசால் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ள சதுப்பு நிலத்துல தனது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து தமிழக அரசு அனுமதி அளித்திருப்பதாகவும் மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். குப்பைகளை கொட்டுவது, ஐடி நிறுவனங்கள் உள்ளிட்ட கட்டுமானங்களால் ஏற்கனவே பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் பசுமை தீர்ப்பாயமும் ஏற்கனவே இது பள்ளிக்கரணை அந்த பகுதியில எந்தவித கட்டுமானங்களையும் மேற்கொள்ளக்கூடாது என்று உத்தரவிட்டிருக்கிறது. அதையும் மீறி இது போன்ற ஒரு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக மனுவில் தெரிவித்திருக்கிறார். இந்த மனு இன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது விரைவில் தலைமை நீதிபதி அமர்வுல விசாரணைக்கு வர இருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.